எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலில் அந்த வெங்காயம் தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னியை வந்து நம்ம வதக்கி தான் அரைக்க போகிறோம். ஸோ அதனால் கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் விட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன். ரெண்டையுமே சம அளவு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா அந்த ஆயிலில் போட்டு நல்லா வறுத்து எடுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் கலர் மாறி ப்ரௌன் கலரில் வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் வந்து உளுந்தம்பருப்பு எப்போவுமே எந்த சட்னி நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் உளுந்தம்பருப்பு நல்லா வறுத்துருங்க. இல்லைன்னா ஒரு மாதிரி இந்த சட்னியோட டேஸ்ட்டு வலுவலு வலுன்னு ஒரு மாதிரி வலுவழுப்பு தன்மை இருக்கும். அதனால் உளுந்தம்பருப்பு சேர்த்து நீங்கள் அரைக்கிற சட்னிக்கு எப்போவுமே உளுந்து நல்லா வறுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறமா அரைச்சிக்கோங்க. அப்புறம் காரத்துக்கு வந்து நான் ஒரு அஞ்சு வரமிளகா சேர்த்துருக்குறேன். அஞ்சு வரமிளகாவும் நல்லா வறுத்தெடுத்ததுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் ஒரு ஆறு ஏழு பூண்டு பல்லையும் அதுலேயே ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. அது நல்லா ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயமாக குட்டியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அதுமாதிரி கருவேப்பிலை வந்து வழக்கமாக போடுறத விட கொஞ்சம் அதிகமாக நீங்கள் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு கருவேப்பிலை போட்டால் தான் அந்த சட்னிக்கு நல்லா வாசனை கொடுக்கும். ஆக்சுவலாக அந்த ஃப்ளேவர், அந்த சட்னியோட ஃப்ளேவரே வந்து இந்த கருவேப்பிலை இந்த அளவுக்கு நம்ம சேர்த்து அரைக்கிறதுனால தான் கிடைக்குது. ப்ளஸ் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோம்ல, அதனால அந்த டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி பழம் வந்து மீடியம் சைஸ் தக்காளி பழம் வந்து இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்துக்கு ரெண்டு தக்காளி பழம்ங்கிற அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த தக்காளி நல்லா ஓரளவு வதங்கி வரணுங்கிறதுக்காண்டி கொஞ்சமாக வேணால் நீங்கள் கல் உப்பு சேர்த்துக்கலாம். பொதுவாக தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கி வரணும் அப்படின்னா கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துட்டு நீங்கள் வதக்கும்போது நல்லா சீக்கிரமாக கரைஞ்சி வரும் இல்லையா? அதனால கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கியிருக்கிறேன். இப்போ இது நல்லா எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா இதை நல்லா ஆற வச்சு தனியாக எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் நீங்கள் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. சட்னி ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைங்க. இல்லைன்னா இந்த தக்காளி பழத்தில் இருக்கிற அந்த தண்ணிக்கு வந்து அந்த சூட்டோடு நீங்கள் அரைச்சிங்கன்னா வெளியே தெறிக்கும். ஸோ இப்போ அந்த சட்னிக்கான தாளிப்பு பாத்திரலாம் கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் நல்லா வெடித்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு வந்து நடுவில் நடுவில் கடித்து சாப்பிட்றப்போ நல்லாயிருக்கும். ஸோ அதனால் கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, தாளிப்புக்கு வந்து போடுறவங்களே அந்த அளவுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தாளிப்பை அரைச்சி வச்சுருக்க அந்த சட்னியில் அப்படியே கொட்டினோம்னா சூப்பரான வெங்காயம் தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும் இது. இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.